வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு பிரம்மாண்டமான மாநாடு, எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனையும் பூர்த்தி பண்ண போகிற மாநாடு. ஸோ அதில் எந்தவித சந்தேகமே கிடையாது. அதோட planning & execution பார்த்தீங்க அப்படின்னா செம பக்காவாக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து செமையாக வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று ஏற்கனவே பார்த்தோம், எழுநூற்றம்பது குழாய்கள் வந்து இப்போ போட்டிருக்காங்கங்கிறது. இந்த கழுகு பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக மேக் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க அந்த பைப் லைன்ஸ் எல்லாமே. ஸோ பார்க்கவே செமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு மாநாடை வந்து எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பக்காவாக வந்து தவெக வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். மக்களுக்கும் நல்லாவே தெரிய வரும் இது மூலமாக. ஏன்னா ஃபஸ்ட்டு மாநாட்டில் வந்து அவங்க என்ன மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் பண்ணாங்களோ அதை எல்லாமே பக்காவாக வந்து மாற்றி அமைச்சிட்ருக்காங்க. ஸோ இதில் அந்த சின்ன தவறுகள் எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்காக பக்காவான பிளானிங் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த மாநாடு வந்து நடக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு ஏக்கருக்கு வந்து இந்த இடத்த வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இரநூறு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கிங் வசதிகள் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து வந்து அட்டன் பண்ணுற எல்லாருமே வந்து வந்து பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு ப்ராப்ளமும் நடக்காமல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கிறது மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸிக்யூஷனை வந்து எந்த மாநாடுமே பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா வந்து வந்துட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கால்குலேஷனில் தான் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு கூட வந்து பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல உதாரணம்னே சொல்லலாம். ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த மாநாடாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே மக்களுக்காக பார்த்து செய்கிறாங்க. ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து யாரெல்லாம் வரணும், யார் எத்தனை பேர் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பதில் சொல்லியிருக்கதாகவும் கேள்விப்படுறோம். ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா பக்காவான ஒரு பிளானிங்கில் வந்து போயிட்டுருக்கு தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ரெண்டாவது மாநாடுக்கான மதுரையில் உள்ள இடத்துல. ஸோ பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் இந்த வந்து மதுரை மாநாடை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் பங்கு பெறணும், மேடையில் எத்தனை பேர் இருக்க போகிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து காவல்துறையினர் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ முதல்ல என்ன தப்பு பண்ணாங்களோ அதை ஃபுல்லாகவே கரெக்ட் பண்ணி அதை வந்து சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கும் போதே தவெகவோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ மக்களோட வெள்ளம் வரப்போகுது. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.